மனதளவில் வலிமையாக இருக்க 5 முக்கிய வழிகள். இருள் நீங்கும் ஒளி வெளிச்சம் அல்ல, அது உன்னுள் பிறக்கும் நம்பிக்கை. முதலாவதாக செல்ஃப் பிலீஃப். உன்னை நம்பு. உன் மனம் உறுதியானால் எந்த மலைக்கும் நீ அடிமை இல்லை. 2, கண்ட்ரோல் எமோஷன்ஸ். கோபம் வருவது மனித இயல்பு, ஆனால் அமைதியுடன் நிற்கும் மனம்தான் தெய்வம். 3, learn to let go. சில வலிகளை பிடிக்க முடியாது, பிடிக்க வேண்டும் என்று அவசியமும் இல்லை, அதை விட்டுவிட வேண்டும். 4, பாசிட்டிவிட்டி. நேர்மறை மனங்கள் அருகில் இருந்தால் இருளான வாழ்க்கையும் ஒளி கிடைக்கும். 5, டிசிப்ளின். ஒழுக்கம் ஒரு செயல் அல்ல, அது தினமும் உன்னை வலிமையாக்கும் வழிபாடு. உன் மனம் தோற்காதவரை உன் வாழ்க்கை ஒருபோதும் தோற்காது. உன் மனம் உறுதியாக இருந்தால் விதியும் தன் பாதையை மாற்றும். மறுபடியும் உங்களுக்காக அந்த 5 முக்கியமான வழிகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். First, belief. Second, control emotion. Third, learn to let go. Fourth, positivity. Fifth, discipline.